Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கோவையில் நேற்று திறக்கப்பட்ட செம்மொழி பூங்கா அவசர கதியில் திறக்கப்பட்டிருப்பதாகவும் திமுக அரசுக்கு கோவை மக்கள் வரும் தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். கோவையில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செம்மொழி பூங்காவை முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்த நிலையில் இந்த செம்மொழி பூங்காவை அவசரகதியில் திமுக அரசு திறந்து வைத்திருப்பதாகவும் விளம்பரத்துக்காக இந்த பூங்கா அவசர கதியில் திறக்கப்பட்டிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், வரும் தேர்தலில் கோவை மக்கள் திமுகவிற்கு தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த செம்மொழி பூங்காவில் போதுமான வசதிகளும் கழிப்பிட வசதிகளும் இல்லாமல் அவசரகதியில் தேர்தலுக்கு முன்னதாகவே திறக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே அவசர அவசரமாக விளம்பரத்திற்காக இந்த செம்மொழி பூங்கா திறக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் கழிப்பறை வசதிகள் இல்லை என்றும் அடிப்படை வசதிகள் எதுவுமே முறையாக செய்யப்படவில்லை என்றும் தனது அறிக்கையில் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார்.